சொத்து சம்பந்தமான விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பட்டா சிட்டா அடங்கல் சிரம நிறைய விஷயங்கள்லாம் இன்றைக்கி நிறைய வாங்குறதுக்கான இந்த மாதத்துக்கான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு கைகூடி வரும். உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். ஒரு கோர்ட்டு கேஸ் நடக்கிறது, ஒரு சில விஷயங்கள் நடக்கிறது, நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சாதகமான சில நல்ல தீர்ப்புகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. போட்டித் தேர்வில் மாணவ மாணவிகள் நிறைய ப்ரைஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆகஸ்ட் மாதத்தில் நிறைய வின் பண்ணுவாங்க. போட்டித் தேர்வு அப்படின்னு வரும்போது நிறையா நீ நான் வரும்போது நிறையா மாணவ மாணவிகள் நிறையா சக்ஸஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. காது பல் சம்பந்தமான, டென்டல் சம்பந்தமான, காது சம்பந்தமான பிரச்சனைகள் நிறையா வரும். உடல்நிலை இப்போ எடுத்தோம்னா லங்ஸு, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சியோகிராம் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் வரும். சில பேருக்கு கண் பார்வை குறைபடும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நடக்கக்கூடிய சூழ்நிலை, நடந்து போகணும் அப்படிங்கிற ஒரு சில இது இருக்கும்போது குதிகால் வலி இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. நடக்க முடியாது, மூட்டு வலி, ஒரு இடத்துக்கு நம்மளால் போக முடியலையே, ஒரு இடத்துக்கு நம்மளால் வர முடியலையே அப்படிங்கிற ஒரு சில சூழ்நிலைகள்லாம் இருக்கும்.